தமிழ்நாடே மிக கனமழையினால ஸ்தம்பிக்க போதுங்க. எந்தெந்த மாவட்டத்தில் கனமழையினுடைய தீவிரம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. மிக கடுமையான கனமழை பொறுத்தவரை தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டத்தில் தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. முதற்கட்டமாக மாலை மற்றும் இரவு நேரத்தில் கன முதல் மிக கனமழையாக பதிவாக போகுது. ஆகவே எந்தெந்த நேரத்துல இந்த மழை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு பலரும் கேட்டிருந்தீங்க. மாலை மற்றும் இரவு நேரத்துல தான் இந்த மழையானது ஆரம்பித்து பிறகு படிப்படியாக நமக்கு நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் கன முதல் மிக கனமழையாக கொட்டி தீர்க்க போகுது. பொதுவாக நமக்கு காலை மற்றும் பகல் நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் வெயிலுடைய தாக்கம் சில இடங்களில் குறைவாகவும் சில இடங்களில் அதிகமாகவும் இருக்கும். சரியாக மதியம் 2 மணிக்கு பிறகு கனமழையினுடைய தீவிரம் படிப்படியாக நிறைய மாவட்டங்களில் பெய்ய ஆரம்பிக்கும். முதலாவதாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் ஆரம்பித்து அதன் பிறகு உள் மாவட்டங்கள், கடைசியாக கடலோர மாவட்டத்திலும் கனமழையானது வெளுத்து வாங்கும். ஆகவே ஒவ்வொரு நாளும் எந்தெந்த மாவட்டத்தில் மழை பதிவாக போகுது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதலாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்புறம் லைக் பண்ணுங்க, நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா மட்டும்தான் தினந்தோறும் வானிலை அறிவிப்புகள் உங்களுக்கு வெளியாகும். தமிழ்நாடு முழுவதும் மிக கனமழையினுடைய தீவிரம் அடுத்து வரக்கூடிய 3 முதல் 5 நாட்களுக்கு ரொம்பவே தீவிரமா இருக்க போகுது. நிறைய மாவட்டங்கள்ல மழை வராததை நினைச்சிட்டு அவ்வளவுதான் போல இருக்கு, மழை இல்லையோ அப்படின்னு மட்டும் தப்பா எடுத்துடாதீங்க. நிறைய மாவட்டங்கள், அதாவது மழை இல்லாத மாவட்டத்திற்கு இன்று முதலாக படிப்படியாக நமக்கு மழை வாய்ப்பு அதிகரிக்கும். எங்கெல்லாம் நம்ம மிக கனமழை சொல்லியிருக்கோமோ நிச்சயமா எல்லா மாவட்டங்களிலும் மிக கனமழை வரும். அதே மாதிரி கனமழை அறிவித்த மாவட்டங்கள்ல கனமழை கண்டிப்பாக பதிவாகும். முதலாவது நம்ம பார்க்க போறது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் அநேக இடங்களில் கன முதல் மிக கனமழையானது எதிர்பார்க்க முடியும். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை எதிர்பார்க்கலாம். ஏன்னா நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை வரை வெளுத்து வாங்க போகுது பெரும்பாலான பகுதிகள். ஏன்னா ஒரு சில இடங்கள்ல கனமழை பெய்தாலும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் ரொம்பவே தீவிரமாக இருக்கும். எந்தெந்த பகுதிகளில் நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் மிக நம்ம தெளிவாக சொல்லியிருக்கிறோம். பெரும்பாலான பகுதிகளில் கனமழையும் மிக தீவிரமான மழை பொழிவும் எதிர்பார்க்க முடியும். ஆகவே ஒவ்வொரு மாவட்டங்களிலும் இந்த மழை வாய்ப்புகள் நிச்சயம் அதிகரிக்கும். ஆகவே சரிவராத இடங்களிலுமே கூட நல்ல ஒரு தீவிர மழையானது அதிகமாக பதிவாகக்கூடும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் முழுவதுமாகவே கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழையானது ரொம்பவே தீவிரமாக கொட்டி தீர்க்க போகுது. ஆகவே நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணி பார்த்துட்டே இருங்க. ஏன்னா இனி வரும் நாட்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாளாக நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி போன்ற தென் மாவட்ட பகுதிகளிலும் கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும். ஏன்னா தென் மாவட்ட பகுதிகளில் தான் அதிக அளவு மழை பொழிவு அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் மாலை மற்றும் இரவு நேரங்கள் இந்த இரண்டு நேரங்களுமே நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு கிடைக்கும். மற்ற மாவட்டங்கள்லாம் கூட ஓரளவுக்கு இரவு நள்ளிரவுல மழை வந்தாலும் இந்த தென் மாவட்ட பகுதிகளில் மாலை நேரங்களுக்கு பிறகு பரவலாக விட்டு விட்டு மழை பெய்ய ஆரம்பிக்கும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள் பற்றி நம்ம இன்னும் விரிவாக பார்க்கலாம். வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் கனமழை கண்டிப்பாக இருக்குங்க. அதனால ரெடியாக இருந்துக்கோங்க, தயாராகிக்கோங்க. மழை வரலன்னு நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காதீங்க. மழை வந்துச்சுன்னா தாங்கவே மாட்டோம். ஏன்னா அந்த அளவுக்கு மிக கனமழைக்கான வாய்ப்பு திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, அதே மாதிரி சேலம் மாவட்டங்களிலும் கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. மழை வராத வரைக்கும் அமைதியாக இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு ஆபத்து இல்லாத ஒரு சூழ்நிலை. ஆனால் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, கண்டிப்பாக தாழ்வான பகுதிகளில் மிக கடுமையான மழை தண்ணீர் சூழ்ந்து காணப்படுகிற அளவுக்கு மழை பதிவாகிட்டு போயிடும். அதனால மழை வராதுன்னு மட்டும் நினைக்கக்கூடாது, கண்டிப்பாக மழை வரும். ஆகஸ்ட் 8ஆம் தேதி வரை நம்ம டைம் கொடுத்துருக்குறோம், நேரம் கொடுத்துருக்குறோம். 8ஆம் தேதிக்குள்ள எல்லா மாவட்டங்களிலும் எவ்வளவு அதிகமாக மழை பெய்ய முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமாக மழை பதிவாகிட்டு தான் ஓய்வு கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்தில் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையுமாக பதிவாக போகுது. வட தமிழக உள் மாவட்டங்கள் தான் நல்ல ஒரு அதிக பாதிப்புகளை நம்ம பார்க்க முடியும். நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழையினுடைய தீவிரம் நிச்சயமாக அதிகரிக்க போகுது. அடுத்ததாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள், அதைத் தொடர்ந்து கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஆகவே எந்தெந்த பகுதிகளில் கனமழை பெய்யும், எந்தெந்த பகுதிகளில் நமக்கு மிதமானதிலிருந்து கனமழை வரும் அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருக்கிறோம். ஏன்னா தமிழ்நாட்டில் கடந்த 24 மணி நேரத்தில் மட்டுமே நிறைய மாவட்டங்களில் 5 சென்டிமீட்டர் முதல் 10 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நமக்கு படிப்படியாக மழை வாய்ப்புகள், மழை தீவிரங்கள் நிச்சயமாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். எந்தெந்த பகுதிகளில் மழை ரொம்ப குறைவாக இருக்கிறதோ அந்தந்த பகுதிகளில் தொடர்ந்து நமக்கு மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். மழை இதுவரைக்கும் சரியாக பெய்யாத இடங்கள் டெல்டா மாவட்டங்கள் கண்டிப்பா மழை இருக்குங்க. உங்களுக்கு தான் நல்ல மழை பொழிவு காத்திருக்கு. அதே மாதிரி கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் மிக கனமழை எச்சரிக்கை கேட்டுக்கோங்க. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில மிக கனமழை வரப்போகுது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல மிதமானதிலிருந்து கனமழையாக பதிவாகும். நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்கள் குறித்துக் கொள்ளுங்க. டெல்டா மாவட்ட மக்கள் உங்களுக்கு கனமழை வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆகவே டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் 5 முதல் 10 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். தஞ்சாவூர்ல நல்ல மழை கிடைச்சிருக்கு தஞ்சாவூர் மாவட்டத்துல. அதே மாதிரி நாகப்பட்டினத்துல, மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூரிலும் படிப்படியாக நமக்கு மழை வாய்ப்பு அதிகரிக்கும். மழை இதுவரைக்கும் உங்க கிராம பகுதிகள் அது ஊர் பகுதிகளில் மழை பெய்யாம இருந்துச்சுன்னா இனி வரும் நாட்கள்ல நல்ல ஒரு கனமழை தீவிரமாக எதிர்பாருங்க. அடுத்ததாக ஆகஸ்ட் 8 முதல் 10 வரைக்கும் நமக்கு மழை வாய்ப்பு இருக்கு. அதனால கவலைப்பட தேவையே இல்லை. எங்க ஊர்ல மழை வரல, எங்க பகுதிகளில் சரியாவே மழை ஆரம்பிக்கல, மழைன்னு சொன்னீங்க ஆனால் பெருசா ஒன்றும் மழை வரலன்னு புலம்ப தேவையில்லை. ஆகஸ்ட் 8 முதல் 10 வரைக்கும் நமக்கு நேரம் இருக்கு. 2 வாரம் இருக்கு. 2 வாரமும் நமக்கு ஒரு மழை காலம்தான். இந்த தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் 13, 12 வரைக்கும் நமக்கு மழை காலம்தான். விட்டு விட்டு நல்ல ஒரு மழை பொழிவு வந்துகிட்டே தான் இருக்கும். ஓய்வே நமக்கு கிடையாது. மாலை இரவு நேரத்துல நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு எதிர்பாருங்க. கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பொறுத்தவரை ரொம்ப தீவிரமாக ஆரம்பிக்கும். ஏன்னா நமக்கு வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் தான் அதிக அளவு பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம். ஆகவே தொடர்ந்து நண்பர்களை நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் கன முதல் மிக கனமழையாக எதிர்பார்க்கலாம். மழை சரிவர பெய்யாத இடங்களிலும் பலத்த மழை வெளுத்து வாங்கி விட்டுரும். சென்னையில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா மாவட்டங்களுக்குமே நமக்கு மழை வாய்ப்பு இருக்கு. தொடர்ந்து 8ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்குங்கிறதுனால தாழ்வான பகுதிகள்லாம் கடுமையான மழைநீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்படும். அதனால தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்க சற்றே உஷாராக எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. நிறைய இடங்களிலும் பலத்த மழையானது மிக தீவிரமாக பதிவாகும் நண்பர்களே. தொடர்ந்து எல்லாருமே நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு நீங்க பயன்பெறுங்க. எல்லா நாளுமே தொடர்ச்சியாக வானிலை பொறுத்தவரை கொடுக்கப்பட்டிருக்கிறது.